அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இனி வருகின்ற காலங்களில் கடகராசி நண்பர்களுக்கு எப்படி சம்பட்ட சூழ்நிலை அமைய போகுது? தற்போது பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதத்தில் இனி வருகின்ற காலங்களில் கடகராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும், மேலும் உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டத்தையும் நற்பலன்களையும் பெற இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் முதல் முறையாக நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முடிஞ்சுங்க, ஆடி மாதம் தொடங்கியிருக்குது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி மாதத்துல கடகராசிகர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வம்னு என்ன விஷயங்களை நீங்க கடைபிடிக்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுமா. இந்த கிரக மாற்றங்களால தாங்க சில ராசிக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்கு அசுப பலன் தான் ஏற்படுத்தும். அந்த வகையில ஆடி மாதத்துல முடிந்து தற்போது ஆடி மாதம் பிறந்திருக்கு. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய மாதமாக இருக்குதுங்க. இந்த ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடுன்னு நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பதுன்னு அனைத்து கோவில்களும் திருவிழா கோலமாக தான் இருக்குது. சூரியனுடைய நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடுவோம். சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஆடி மாதத்துல கடகராசினருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்திலே உங்க ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அதிபதி புதன் ராசியிலே அமர்ந்திருக்காருங்க. கூடவே தன்னம்பிக்கை அள்ளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானும் ராசியில இருக்கிறாரு. இது ஒரு அற்புதமான பலன்களை கொடுத்துடுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நிறைவேற்றுவீங்க. மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி சற்று தெளிவாக காணப்படுவீங்க. கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்களுக்கு சற்று தீர்வு கிடைத்திடுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால தெளிவாக திட்டமிட்டு அனைத்து காரியங்களும் நீங்க வெற்றி பெறுவீங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஞான நல்ல அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்க போறாரு. குடும்ப உறவுகளால உங்களுக்கான ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டுங்க.
பணவரவு பொறுத்தவரை நன்றாக இருக்க போகுது. உத்தியோகம் தொழில் உயர்வடைவீங்க. லாபம் சிறப்பாக இருக்குங்க. சுப செலவுகள் ஏற்பட்டுடுங்க. சுக்கிரன் வலுவடைந்து இருப்பதால 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு பார்ப்பதால நிலம், புதிய வீடு, வீடு புனரமைப்புன்னு போன்ற விஷயங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் தற்போது அற்புதமாக இருக்க போகுது. வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்களை மகிழ்ச்சி பொங்கிடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திடுங்க. குழந்தைகளுடைய கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். காரியங்களை இருந்த தடைகள் அனைத்து விலகிடுங்க. நல்ல உத்தியோகம் தேடுவோருக்கு எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல இடத்துல வேலைவாய்ப்பு கிடைத்திடும். உத்தியோகத்தில் நீங்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய பணியிடை கூட கிடைக்க போகுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறாரு. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்தி கிடைத்திடுங்க. வெளிநாடு முயற்சிகளாக வெற்றி தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. தொழிலை மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் சிறப்பான வெற்றியை தான் தரப்போகுது. இந்த மாதத்துல கேது பகவானால் உங்களுக்கு கோபமோ ஆக்ரோஷமோ அதிகரித்து இருக்கும். சற்று பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியங்க. குரு 6ஆம் இடத்தை பார்ப்பதால கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய தகுதிக்கேற்பதான் நீதியை நிர்வகிக்க வேண்டுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலை முற்றிலும் தவிர்த்திடுங்க. ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் செலுத்துங்க. ஜீரணம், சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிக எச்சரிக்கையாக இருங்க. உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். அமாவாசை பௌர்ணமி நாட்களை நீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதால காரியங்களை நீங்க சிறப்பான வெற்றியை பெறுவீங்க. கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயல்னு கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்துல சூரியனு, குரு ராசியில புதன்னு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய்ங்க, கேது அஷ்டமஸ்தானத்துல சனி, ராகுன்னு கிரகங்கள் வலம் வரப்போகுது. கிரகநிலை மாற்றங்களாக பார்த்தீங்கன்னா 2/7/25 அன்று அஷ்டமஸ்தானத்துல சனி வக்கரம் ஆரம்பமாகுது. 3/7/25 அன்று பார்த்தீங்கன்னா ராசியில புதன் வக்கரம் ஆரம்பிக்குது. 17/7/25 அன்று அயன சயன போகஸ்தானத்துல இருந்து சூரியன் ராசிக்கு மாறுகிறாரு. 17/7/25 அன்று தான் புதன் பகவானும் ராசியில இருந்து விரய ஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. 26/7/25 அன்று பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் தான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 29/7/25 அன்று பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து செவ்வாய் வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு.
இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியின் புதன் இருக்கிறாருங்க. ராசிக்கு மாத மத்தியில தான் சூரியன் வரப்போறாரு. எதிர்பார்ப்புகள் அகலுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகிடுங்க. உங்களுடைய பொருளாதார வலிமை கூடிடும். அதே வேளையில பொருட்கள் மீது கவனம் செலுத்துங்க. இழப்பு ஏற்படலாம். வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. வாழ்க்கை வளம் முன்னேற போகுது. அதே வேளையில தெய்வ அனுகூலத்தோடு நீங்க காரியங்களை சாதித்து முடிப்பீங்க. உடன் வேலை செய்வோரிடம் ஆதரவால அதனை சமாளிப்பீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தங்க தடையில்லாம நடக்க போகுது. தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடித்திடுங்க. வீட்டில் நீங்க சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நல்லா தூக்கலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதால நிலைமை சீராகிடும். உத்தியோகத்தை பார்ப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைப்பளு அதிகரித்திடுங்க. சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனை கூட நடக்கலாம். உடன் பணிபுரிவார உங்களுக்கான அனுகூலம் உண்டு. உங்கள் பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்காதீங்க. வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி இருக்க போகுது. அலைச்சல் இருக்கதான் செய்யும். கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைத்திடுங்க. அரசியல்வாதிகள், சமூக சேவர்கள்னு பிரதிபலனை எதிர்பார்க்காம நீங்க உழைக்க வேண்டியதா இருக்கும். அவர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல அதிக சீரத்தை எடுத்து படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்துல புனர்பூசம் 4ஆம் பாதம் பொறுத்தவரை குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லதுங்க. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் முற்றிலும் தவிர்த்திடுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகனம் சுகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்களுக்கு தகவல்கள் தாமதமாக தான் வந்து சேரும். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனமாக இருங்க. தேவையில்லாத மற்றவர்கள் பற்றி அவர்களிடம் பேசுவதை தவிர்த்திடுங்க. பொருளாதாரம் உயரக்கூடிய காலமாக இருக்குது. எதிர்ப்புகள் விலகிடுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்துடும். பல வகையான யோகங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகிடுங்க. மனக்குழப்பம் நீங்கிடுங்க. ஆனா பிறருடன் பழகும்போது நிதானம் தேவைங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்களை நீங்க வெற்றி பெறுவீங்க. பொருளாதாரம் முன்னேற்றம் உண்டாகிடுங்க. பழைய பாக்கிகளை வசூலித்து வேகமாக கைக்கு வந்த சேரப்போகுது. வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை சாதகமான நிலைதாங்க உண்டாக போகுது. பரிகாரமாக நீங்க திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று 11 முறை வலம் வந்து வழிபடுவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் குறைத்திடுங்க.
இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்களாக பார்த்தீங்கன்னா ஜூலை 2, 3, 29, 30, 31 அமைந்திருக்கு. காரர்கள் பொறுத்தவரை உங்களுக்குரிய நவகிரக நாயகன் தான் சந்திர பகவான். நீங்கள் உங்களுக்குரிய ராசிக்குரிய திங்கட்கிழமையில சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது உங்களுடைய கிரக தோஷங்களும் கர்ம தோஷங்களும் நீக்கிட உதவியாக இருக்கும். பௌர்ணமி தினங்களை நீங்கள் முன்னிரவு நேரத்திலே வானல தோன்றக்கூடிய பூரண சந்திரனுடைய தரிசனம் செய்து வருவது உங்களுடைய மனதில் நேர்மறை சக்திகளை அதிகரிக்க செய்யுங்க. மேலும் நீங்கள் சிவனை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்திடும். சந்திர பகவான் ஒரு மனிதனின் தாயாருக்கு காரகமாக இருக்கிறாரா. கடகராசினர் தினந்தோறும் நீங்கள் தங்களுடைய தாயாரை வணங்கி அவர்களுடைய ஆசைகளை பெற்று செல்வது உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்கிடுங்க. மாதம் ஒரு முறையாவது கோவில்கள் இல்லைன்னா துறவிகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை இல்லைன்னா உதவி செய்யலாம். மாதத்தில் கடகராசிக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தாங்கன்னா மறக்காம அவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.